பாட்டி, DD-க்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயமா பேசியிருந்தோம்ல, மேட்ரிமோனியில ஒரு நல்ல வரன் வந்திருக்கு பாட்டி.
அப்படியா?
ஆமா பாட்டி, நான் கூட பார்த்தேன். ஆள் பார்க்க சூப்பரா இருப்பாரு. பவி, போட்டோ எடுத்து காட்டு.
ம்.
பையன் பார்க்க லட்சணமா தான் இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்?
டாக்டரா இருக்காரு பாட்டி.
போடு, அப்போ சம்பளமும் லட்சத்துல இருக்குமே. பாட்டி குடுங்க, நான் பாக்குறேன். நல்லா தான் இருக்காரு. டிடி கேத்த ஜோடி தான்.
ஏய் நந்து, போனு கொடு, நான் பாக்குறேன்.
இந்தா.
பையன் சூப்பரா இருக்கான் டிடி. உனக்கு ஏத்த ஜோடி இவர்தான்.
ஏய் சும்மா ரெடி.
அட
ஹே ஜோதி, என் பொண்ணுக்கு வெக்கம்லாம் பட தெரியும்னு இப்பதான் எனக்கே தெரியுது.
அப்பா
ம்.
நல்லா இருக்காரு.
சித்தி, நீங்க என்ன சொல்றீங்க?
உன் செலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு பவி. எப்படியும் நீ டிடிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தான் நினைப்ப. அதனால நீ பாத்திருக்க மாப்பிள்ளையும் கண்டிப்பா நல்லவரா தான் இருப்பாரு.
உங்க தங்கச்சி மாதிரி ஒரு பச்சோந்திய நான் பார்த்ததே இல்ல. பவிய ஒளிச்சு கட்டிட்டு டிடிய அர்ஜுனுக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. இப்போ பவி பாக்குற பையனையே டிடிக்கு கட்டி வைக்கிறேன்னு பல்ல இழிக்கிறா. என்ன ஜென்மமோ.